Nagercoil special puttu preparation இந்த வீடியோ சிந்து சிஸ்டர் சப்ஸ்கிரைபர் அவங்களுக்காக. ஓகேயா? இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு புட்டுக்குழல் எடுத்துக்கோங்க. அப்புறமா சம்பா புட்டு பொடி அஜ்மி, இது வந்து இந்த பிராண்ட் வந்து நல்லா இருக்கும். இதை தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதை ட்ரை பண்ணுங்கள். அது வந்து புட்டு பொடி நமக்கு எவ்வளோ தேவையோ அதை வந்து எடுத்துக்கோங்க. அப்புறமா தேவைக்கு பொடி உப்பு போட்டுக்கோங்க. பொடி உப்பு போட்டுக்கிட்டால் தான் நல்லாயிருக்கும். இல்லை கல் உப்புன்னா அங்கங்கே திட்டு திட்டாக இருக்கும், அது டேஸ்ட் கரெக்டாக இருக்காது. ஓகே, டேஸ்ட்டுக்கு பொடி உப்பு போட்டுக்கோங்க. அதில் வந்து தேவைக்கு கொஞ்சம் சால்ட் விட்டு இந்த பக்குவத்தில் நீங்கள் பிசைஞ்சிக்கோங்க. அப்புறமா கோகோனட் திருவல் எடுத்துக்கோங்க. அப்புறமா புட்டு இது குழலில் உள்ள இந்த இது இருக்கு இல்லையா, இந்த குழல் இருக்குல்ல, அதில் ஃபஸ்ட்டு தேங்காய் துருவல் போடணும். அப்புறமா நம்ம தேவைக்கு வந்து அந்த பிசைஞ்சு வச்சுருக்கிற அந்த பொடி போடணும், புட்டு பொடிக்கு இது. அப்புறமா தேங்காய் துருவல், அப்புறமா புட்டு பொடி அப்படி போடணும். ஓகேயா? போட்டுட்டு இதுதான். அப்படி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இதுக்கு மேலேருந்து வேப்பர் வந்துகிட்டே இருக்கும், அதுக்காக கரெக்டாக க்ளோஸ் பண்ணுங்கள். அப்புறமா இந்த கீழே வந்து வாட்டர், இந்த கீழே ஒரு பவுல் மாதிரி இருக்கு இல்லையா, அதில் வந்து வாட்டர் அந்த சென்டர் வரைக்கும் ஃபில் பண்ணிக்கோங்க. ஓகே, அது அப்புறமாட்டு கேஸில் வச்சுக்கோங்க. மேலே வந்து வேப்பர் வரும். அப்புறமா நாகர்கோவில் ஸ்பெஷல் புட்டு, டேஸ்டியான புட்டு பாயில் ஆகிட்டுன்னா கரெக்டாக வந்து இந்த பக்குவத்தில் வந்திருக்கும். ஓகேயா? இப்படி தான் ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணுறது. புட்டு டேஸ்டி அண்ட் எம்மியான நாகர்கோவில் புட்டு ரெடி. எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.